ஒரு ஆறு மாதம் கபடி விளையாடணும், எங்கேயுமே போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும். சரிண்ணே. அண்ணே என்ன? இல்லைண்ணே வாய்ப்பு சினிமான்னு சொன்னாங்க. அது கைகளை ஆட ஆரம்பிச்சு நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே பேசிட்டு இருக்கலே ஓடிடலாமான்ட்டு பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு டைம்ல உங்க பிடிக்க முடியாது. மண்டையில் போட்டேன்டா, சினிமாவில் வாய்ப்பு தேட யார் டேரக்டர்னு தெரியல அவனுக்கு. இல்லைண்ணே நான் தானே டேரக்டர். தொண்ணூற்றி ஆறுக்கு சென்னைக்கு வந்தேன். வந்தோடனே வாய்ப்பு கிடச்சி, அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். வழக்கம் போல் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு படுக்கணும், படுக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், அதுக்கு வாடகை கொடுக்கணும், சாப்பிடணும். வழக்கம் போல் இதுக்கு எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு எல்லாமே அதுக்கான விஷயத்தை தேடிக்கிடுவாங்க. அந்த மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டு வந்தோடனே சினிமாவுக்குள்ளேயே வேலைக்கு போனேன். ஆர்ட் டிபார்ட்மெண்ட் வேலைக்கு இப்படி ஒவ்வொரு ஆர்ட் டைரக்டர்கிட்ட அவங்க உதவியாளர்கிட்ட பழக்கம் பிடிச்சி போய் இந்த செட்டில் சும்மா அப்ரண்டிஸ் மாதிரி அவங்ககிட்ட வேலை செய்வேன். சில நேரத்தை வேலை இல்லாதப்ப பக்கத்தில் இன்றைக்கி பெரிய பெரிய ஜவுளி ஸ்டோர், மிகப்பெரிய பெரிய பில்டிங்லாம் இருக்குது. இப்படி எல்லாத்துக்குமே வேலைக்கு போவாங்க தெரிஞ்ச நண் நண்பர்கள். அவங்க கூட போயிடுவேன். இந்த சினிமாவில் இல்லாதப்போ அவங்க கூட போயிடுவேன். அவங்க கூட போயிட்டு வேலை செய்வேன். பெயிண்டிங் வேலை இருந்து எந்த வேலையோ. அதை ஒரு நண்பர் சொல்லுவாப்புல, ஆர்ட் டைரக்டர் முத்து, ஒரு இரநூறு பேர் வேலை செய்கிறாங்க அவர்கிட்ட. ஆனால் சொல் சொல்கிற முதல் வார்த்தைன்னா, வந்தோம் சூரி வருவான், உங்கள் கூட வேலை செய்வேன், ஆனால் அவனை வந்து அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்யு அவனை போட்டு ரொம்ப இது பண்ணாதீங்க, அவங்க தெரிஞ்ச வேலையை பார்க்கட்டும், ஆனால் எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சுருப்பேன். இது அப்போவே நான் சொல்கிறது தொண்ணூற்றி ஏழுலேயே. அப்படியே அவங்க கூட இருந்து ஜாலியாக இருப்பேன். அவங்க அவங்க சொல்கிற வேலையை கேட்டுக்கிட்டு ஜாலியாக அவங்க பிள்ளை சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பேன். அதுதான் எனக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கை விட்டுக்கிட்டே இருந்துச்சு. இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கையிலேயே நான் சொந்தமாக எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை, ஏவிஎம் ஸ்டுடியோ ஆப்போசிட்டு கெங்கப்பா தெருவு, அங்கே தான் நான் பேச்சுலராக தங்கியிருந்தோம். அப்போ வந்து நாடகம் போடுவேன். வருஷ வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு நாடகம் போடுவாங்க. அப்போ ஒரு ஒரு நகைச்சுவை நாடகம் ரெடி பண்ணி நாங்களே ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி அது என்னோட நண்பர்கள் என்ன மாதிரி வாய்ப்பு தேடி வாழ்ந்துக்கிட்டு இருக்க நடிகர்கள் நிறையா பேர் இருக்காங்க. இப்படி எல்லாரும் சேர்ந்து நாங்களாம் உட்காந்து ஸ்கிரிப்ட் பண்ணுவோம். ஸ்கிரிப்ட் பண்ணி அந்த தெருக்காரங்க தலைவர்கிட்ட போய் கேட்போம், ஆனால் இந்த மாதிரி நாங்கள் இந்த இதில் நாடகம் போடுறோம், நீங்கள் வந்து ஆடலும் பாடலும் சாமி கும்பிடு ஒவ்வொரு நிகழ்ச்சி வச்சுருப்பாங்க, அதே மேடையில் எங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் கொடுங்க, நாங்கள் இந்த நாடகம் போடணும். என்ன நாடகம் போடணும்? இந்த மாதிரி ஒரு நகைச்சுவையாக ஒரு நாடகம் போடுறோம் ஒன் ஹவர். அப்படியா, சரி ஓகேப்பா. ஆனால் ரிஹர்சல் பண்ணணும், ரிஹர்சல் பண்ண இடம் இருக்காது. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், லேடிஸை மட்டும் விட்டுட்டு பசங்க நாங்கள் மட்டும் போய் நம்ம சிவன் பார்க்கில் போயிட்டு போய் ரிஹர்சல் பார்ப்போம். பகலில் உட்காந்து ஒரு கப்பு டீயை வாங்கி உட்கா வச்சுட்டு எல்லாரும் அந்த ஒரு பார்சல் வாங்கிடுவோம், யூஸ் அந்த கிளாஸ் வாங்கி வச்சுக்கிடுவோம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக காப்பி எல்லாத்துக்கும் அதுலேயே சர்வ் பண்ணிவிட்டு, என்கிட்ட தனித்தனியாக டீ வாங்க காசு கம்மியாக இருக்கும், அதிகமாகும், நம்மகிட்ட அந்த வாய்ப்பு கம்மியாக இருக்கும்.
அதனால ஒரு பாசில் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி குடிச்சிட்டு ஒரு ஏழு பேர் ரிஹர்சல் பார்ப்போம். போகிறவங்க வர்றவங்க எல்லாருமே வந்து அப்படியே பார்த்துட்டே போவாங்க. ஒரு அவங்க அப்பாவில் ஒரு ஏதோ பண்ணுறாங்க மாதிரி தெரியும், சின்ன லூசுத்தனமாகவும் தெரியும் நாங்கள் பண்ணுறதெல்லாம். இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை வளர்த்துக்கிட்டு கடைசி அந்த ப்ளே பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மட்டும் அந்த லேடிஸ் அவங்கெல்லாம் வந்து நாடகத்தை நடிக்கிறவங்க, ப்ராப்பராக நடிச்சுக்கிட்டு இருக்கவங்க. சரின்னு ஒத்து அவங்கள ஒத்துக்கிற வைக்கிறது கஷ்டம். அப்புறம் ஒத்துக்கிற வச்சு அவங்களுக்கு மட்டும் ஒரு ரிஹர்சல் ஒரு நாலு நாள் டி நகரில் இந்த வெங்கடேஸ்வர ஹால் எழுநூறுவா என்னமோ வாடகை அதுக்கு அதை கொடுத்து போராடி இவங்களை ரிஹர்சல் பார்க்க விட்டு நான் வேலைக்கு போயிடுவேன், பெயிண்டிங் வேலைக்கு. ஏன்னா அந்த காசு பத்தாது. இவங்க இவங்ககிட்ட இந்த நாடகம் போடுறதுன்னு சொல்கிறவங்ககிட்ட ஓயாம போய் காசு கேட்கவும் முடியாது. இவங்களை வேலை பார்க்க இவங்க ரிஹர்சல் பார்க்க விட்டு நான் வேலைக்கு போயிடுவேன். நான் போய் வேலை பார்த்துட்டே இருப்பேன். வேலை பார்த்து அந்த ஈவினிங்கில் வந்து அவர்கிட்ட அந்த காசை வாங்கிட்டு ஓடியாந்துருவேன். காசு கொண்டு வந்து இவங்களுக்கு ஆட்டோ காசுலாம் கொடுத்துருவேன் எல்லாத்துக்கும். அந்த முக்கியமான லேடிஸ் அவங்களுக்கு மட்டும். ஃபஸ்ட்டு நான் போட்டோம்னாக்கா என்னது கோரிக்கையா, வீரப்பன் கான்செப்டாக நான் பண்ணேன். டைட்டில் அது என்னது கோரிக்கையா அப்படின்றா இருக்கும். அந்த டைட்டிலை வச்சு ஒரு நாடகம் போட்டு எனக்கு அவ்வளோ பெரும்புகழும் கிடச்சிச்சு. ஃபஸ்ட் டைமாக ஒரு போலீஸ்காரங்க எங்கள் நாடகத்தை பார்த்துட்டு நானூறுரூவா கொடுத்தாங்க. அந்த மேடம் ஒருத்தங்க நானூறுரூவா. அது முடிஞ்சோன்னு கூப்பிட்டு எங்கள் கையில் கூப்பிட்டு இந்த அப்போ நானூறுரூவா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. போய் சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. லிங்குசாமி சார்கிட்ட ஜியில் ஒரு ரெண்டு சீன் பண்ணியிருப்பேன். தலை கூட ஒரு ரெண்டே ரெண்டு சீன் பண்ணியிருப்பேன். அந்த ரெண்டு சீன் பார்த்தீங்கன்னா முதல் சீன் வந்து அந்த காலேஜில் வந்து ஒரு எலெக்ஷன் நடக்கும். எலெக்ஷனில் நடந்த உடனே ஜெயிச்சிருவாங்க. வில்ல ஏரியா ஜெயிச்சுவாங்க. வெங்கட் பிரபு ஆப்போசிட் சார், வெங்கட் பிரபு ஹீரோவில் ஒரு சைடு, ஆப்போசிட் அந்த பவன் வில்ல, நான் வந்து ஆப்போசிட் சைடு. அப்போ இந்த பக்கம் ஜெயிச்சிருவாங்க. ஜெயிச்ச உடனே இப்போ ஹீரோக்கு நடந்து போகிறப்ப கலாய்க்கணும். அப்போ நாம் கொஞ்சம் அப்போ ஆர்வம், அஜய் சார் நடந்து போகிறப்ப கொஞ்சம் பயங்கரமாக ரொம்ப கொஞ்சம் ஆர்வம்னா ஆர்வம் பயங்கர வாயில் என்ன வார்த்தை வந்துச்சுன்னே தெரில, அப்படி பேசிட்டேன். உடனே டக்குன்னு கட் கட்னு சொல்லி முடிச்சுட்டு அந்த பையனை கூப்பிடுங்கன்றாங்க லிங்குசாமி சார். சுல்ல அப்படின்னு வர இல்லையா, சுல்லா நான் கூப்பிடுன்னுவாரு. யாரு அவனை கூப்பிடுங்கன்றுவாரு சார் அப்படின்னு கிட்ட வா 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 மானிட்டர் போடு, என்ன பேசியிருக்க அண்ணே, என்ன பேசியிருக்க? அஜய் சார் பக்கத்தில் நிற்கிறாங்க எல்லாரும். என்ன பேசுன? இல்லை சார், ஹீரோ பேர் வாசு. டே வாசு பெரிய ஆளா நீ அப்படி இப்படின்னு ஏதாவது பேசுனீங்க சார். இல்லை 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 இல்லை. உடனே சார் சொன்னார், இல்லை இன்னும் நல்லா பாங்க, இன்னும் வா வார்த்தை நிறையா விட்டுருக்காப்புல. நான் அப்படி இப்படி அந்த ஊர் நாட்டத்தில் எமோஷன் நிறையா இது பண்ணிட்டேன். கைகளை ஆட ஆரம்பிச்சிச்சு, நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே பேசிட்டு இருக்கலே ஓடிடலாமான்ட்டு பார்த்தேன். திட்டத்தின ஓடிட்டோம்னா உங்க பிடிக்க முடியாது, ஓடிடுவோம். கோயம்புத்தூர்ல இந்த சீன் எடுக்கிறப்ப ரொம்ப பதட்டமாச்சு, வார்த்தை வரல. டக்குன்னு உன்னை கட்டி பிடிச்சிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. டேரக்டர் சார் கட்டி பிடிச்சிட்டாரு, அஜய் சார் பார்த்து நிற்கிறாரு. அஜய் சார் கூப்பிட்டு கை எந்த ஊருன்னு கேட்டார். மதுரை அப்படின்னு. வெரி குட், சூப்பர். உண்மையாக யதார்த்தமாக எப்படி ஒரு கோவம் வந்து ஆப்போசிட் அதை கலாய்க்கணுமோ அப்படி இது பண்ணீங்க. வெரி குட். பயங்கரமாக ஒரு ஒரு என்கரேஜ் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் எனக்கு காதல் வாய்ப்பு கிடச்சிச்சு. காதல் வாய்ப்பு கிடச்சி கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்க போகிறேன். சுசீந்திரன் மூலமாக வெண்ணிலா கபடி ஷூட்டிங்காக வந்து ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு சுசீந்திரன் பழக்கம். ஏன்னா தீபாவளி எலிசார் படத்தை சுசீந்திரன் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர். இப்போ இந்த இதில் போயிட்டு இருக்கப்ப தீபாவளி முடிஞ்சிச்சு, படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. வழக்கமாக என் வாய்ப்புகள் போராடிக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒருத்தர் சொன்னார், ஒரு நண்பர் வந்து பார்த்துட்டு டீ கடையில், இங்கே ஒரு டீ கடை இருக்குது, அதில் பார்த்து சொன்னார், நம்ம சுசீந்திரன் உன்னை வர சொன்னார் அப்படின்ட்டு. அப்போ அவர் உதவி இயக்குனர் தான். சரி எங்கன்னு கேட்டு அட்ரஸ் கேட்டு போய் அவர் போய் பார்த்தேன். வாண்டு உள்ளே கூப்பிட்டாரு, உள்ளே பேசினாங்க. இந்த மாதிரி கபடி சம்மந்தப்பட்ட படம் இந்த படம். ஓ இல்லை வந்தோன்னு உனக்கு கபடி விளையாட தெரியுமாண்டாரு. சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். கபடி விளையாட தெரியுமாண்டாரு. கபடி என்னன்னு அவ்வளோ தெரியும், ஊரில் விளையாண்டுருக்கோம்னே அவ்வளோதானே. சரி சரி ஓகே. ஒரு ஆறு மாதம் கபடி விளையாடணும், எங்கேயுமே போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும். சரிண்ணே. அண்ணே என்ன? இல்லைண்ணே வாய்ப்பு சினிமான்னு சொன்னாங்க. அதே இல்லைப்பா சினிமா தான் அது கபடி சம்மந்தப்பட்ட சினிமா. சரி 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 ஓகே. மூணு மாதம் இங்கே தான் ட்ரைனிங். ஹீரோ எல்லாருமே இங்கே வருவாங்க. இங்கே தான் காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம், ஈவினிங் ரெண்டு மணி நேரம், பகலில் ஃபுல்லாக டைலாக் சொல்லி தருவாங்க. சரியா? எல்லாம் கேட்டால் சம்பளம்லாம் எதுவும் பேசக்கூடாது அண்ணன், நான் எதுவுமே கேட்கவே இல்லை, கொடுப்பாங்க வாங்கிக்கோங்க. சரி ஓகேண்ணே. அண்ணே என்ன ஒரு நிமிஷம்ண்ணே, டேரக்டர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்கண்ணே, அவர்கிட்ட நடித்து காட்டுறேன் அப்படின்ட்டு. இல்லை நான் நாளைக்கு சொல்கிறேன் அண்ணே, சும்மா அஞ்சு நிமிஷம் ஒரு உழப்பு உழப்பி விடுறேனே அப்படின்னேன். இல்லைடா நீ நடிப்படா எனக்கு தெரியும்டா, நான் சொல்லிட்டேன், ப்ளீஸ்ண்ணே ப்ளீஸ்ண்ணே ப்ளீஸ்ண்ணேன்றார். சரி நாளைக்கு வான்ட்டார். நான் போயிட்டேன். மறுநாள் வந்தாச்சு. வந்துருக்க பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு நாள் டேரக்டர் உட்காந்துருக்கா முன்னாடி சொல்லி, எனக்கு என்னென்னா சுஷில் தான் டேரக்டர்னு எனக்கு சத்தியமாக தெரியவே தெரியாது. அவர் உதவி இயக்குனர் தானே, அவர் தான் சொல்லிக் கொடுக்குறாரு. சொல்லிக் கொடுத்துருக்கல. அப்போ கோடேட்டு லெலின்னு ஒரு பேடை வச்சு சொல்லிக் கொடுத்துட்டே இருக்காரு. அவர் பக்கமே என் கவனம் அதிகமாக போகுது, ஏன்னா அவர் தான் டேரக்டரு அப்படின்ட்டு. அப்போ மத்தியானம் சாப்பாட்டில் அண்ணே டேரக்டருக்கு ஓகே வாண்டு அவரை பார்த்து இவர்கிட்ட கேட்டேன் டேரக்டர்கிட்ட, சுஷியன்கிட்ட, அண்ணே டேரக்டருக்கு என்னை பிடிச்சிக்கிடுச்சு அப்படின்ட்டு. ஆ எனக்கு பிடிச்சிக்கிடுச்சு அப்படின்ட்டாரு. இல்லைண்ணே டேரக்டர் மண்டையில் போட்டேன்டா, சினிமாவில் வாய்ப்பு தேடுற யார் டேரக்டர்னு தெரியல உனக்கு. இல்லைண்ணே நான் தானே டேரக்டரு. அண்ணா என்னென்ன சொல்கிறீங்க, ஏன் நான் பண்ணக்கூடாதா அப்படின்னாரு. அண்ணா இல்லைண்ணே நான் எதிர்பார்க்கவே இல்லைண்ணே, நீங்கள் உதவி இயக்குனர் இருந்தீங்க, நான் தானே அந்த படத்தோட டேரக்டர் இருந்தார். ரொம்ப சந்தோஷப்பட்டு அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்து வெண்ணிலா கபடி குழுவில் வெண்ணிலா படமாக ஆரம்பிச்சும் எனக்கு அதில் மெயின் ரோலாம் கிடையாது. அதில் பார்த்துருப்பீங்க ஐயப்பன் குண்டாக இருப்பான், தம்பி மதுரைக்காரன், அவங்க ஹீரோ இவங்க எல்லாம் மெயின் ரோல். எனக்கு ஒரு நார்மலான ஒரு ரோல். அந்த ஏழு பத்தில் நானும் ஒரு ஒரு அந்த மாதிரி தான் இருந்தேன். ஒரே ஒன்று அந்த சைக்கிள் ஓட்டுற போட்டு வைக்கிற சைக்கிள் ஓட்டுற சீனில் வந்து ஒரு அந்த நேரத்தில் ஒரு ஒரு சீன் நடித்தேன். நடித்து நான் பெர்ஃபார்ம் பண்ணேன். அண்ணன் அதை பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படத்துக்குள்ள அப்படியே எனக்கு ஏற்றிக்கிட்டே வர்றாரு. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி ஏற்றிட்டு புரட்டா சீனை வந்து கடைசி எனக்கு வச்சார். அந்த புரட்டா சீன் தான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி வந்து இந்த அளவுக்கு நான் நின்றுருக்கேன். அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த சுசீந்திரனை கண்டிப்பாக இந்த எவ்வளவோ சொல்லிட்டு வர எவ்வளோ சொன்னாலும் பத்தாது. அதை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் வந்து ஒரு நடிகை நான் இருக்கிறேன்.